நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு மேஷ லக்னம் குரு பெயர்ச்சி எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மேஷம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷனுடைய முதல் ஆரம்பமே மேஷத்தில் தான் இருக்கும். மேஷம் அப்படிங்கிறது தான் ஒரு முதல் ஆக்ஷனாக இருக்கும். ஒரு உயிர் பிறக்கிறதாக இருக்கட்டும், ஒரு எந்த ஒரு செயலுக்குமே அந்த ஆரம்ப முனை அப்படிங்கிறது மேஷம்தான். மேஷத்தில் இருக்கிறவங்களோட வீடு கூட அந்த வீட்டுக்கு முதல் வீடாக இருக்கும், அந்த வீதிக்கு அப்படிங்கிற மாதிரி. இல்லை அவங்களுடைய வீட்டோட தலைப்பு பகுதி மற்றவங்களோட உயரமாக இருக்கும். இப்படியெல்லாம் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா முன்னாடி தலை நீட்டி நிற்கிறது அவங்களா தான் இருப்பாங்க. ஸோ அந்த லீடர்ஷிப்பு அப்படிங்கிறது தான். ஸோ டாமினேஷன் இல்லை தன்னையை முன்னிலைப்படுத்துகிற ஒரு லீடர்ஷிப், ஒரு ஆளுமை அப்படிங்கிறது மேஷமாகத்தான் இருக்கும். ஸோ இவங்களுடைய லக்னத்திலேருந்து இரண்டாம் பாவத்துக்கு கோச்சார குரு வருது. அப்போ இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது தனகாரகன், தனஸ்தானத்தில் குரு தனகாரகன் அப்படின்னு குடும்பம் அப்படிங்கிற ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. அப்போ குடும்ப உறுப்பினர்கள், குடும்பத்தில் ஒரு நபர் வர்றது, குழந்தைகள் வர்றது அப்படிங்கிறது குருவோட காரகத்துவம். அடுத்து பண ரீதியாக பணம் வரும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இந்த மேஷ லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி, 9ஆம் வீட்டுக்கும் அதே குருதும் அதிபதி, 12ஆம் வீட்டுக்கும் அதே தான் அதிபதி, இரண்டாம் வீட்டில் இருக்குது. அப்போது பணம் வரும், விரயமாகும் அப்படிங்கிறது தான். அப்போ பணம் வரல அப்படிங்கிறதுல கட்டாயமாக ஒரு ஆரம்பத்தில் ஒரு கப்புள் ஆஃப் the குரு பயிற்சியானதுலேருந்து ஒரு 2-3 மாதத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது பணம் விரயம் அப்படிங்கிறது. ஈவன் தோ அவங்களுக்கு இப்போலேருந்து கூட பார்த்தினாலும் அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் நம்ம ஏப்ரலெல்லாம் பார்க்கும்போது மருத்துவ விரயங்கள் அப்படிங்கிறது, அப்போ கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள். பணம் விஷயத்தில் ஏமாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ குருவோட காரத்துவம் ஏன்னா வீடியோலாம் முதல்ல பார்க்குறோம், குரு என்ன அப்படிங்கிறது தெரியும். குரு தனகாரகன், ஹாப்பினஸ், குழந்தைகள், அபண்டன்ஸு, நம்ம எதிர்பார்க்காம இல்லை நம்ம உழைக்காமல் கிடைக்கக்கூடிய wealth மேனேஜ்மெண்ட்டு, ரிச்சாக உயர்த்தணும் அப்படிங்கிறது. குரு இருக்கிற இடம் தான் கம்ஃபர்டபுள் சோன் இல்லையா அப்படிங்கிறது முடிவு பண்ணக்கூடிய ஒரு இடம். நம்மளோட வேல்யூ, நம்மளுக்கான ஒரு அங்கீகாரம், ஒரு வேல்யூ இருக்குமா, நம்மளோட நேர்வழி, நேர்மையான விஷயங்கள், அது ஸ்பிரிச்சுவலாக கூட இருக்கலாம், நியாயமான பேச்சுக்கள் அப்படிங்கிறது. அப்போ இவங்கெல்லாம் இந்த நியாயமான பேச்சு, மேஷ எப்பயுமே கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்கிறனால சடன் வார்த்தைகள் விட்டுரும். அப்போ இவங்கெல்லாம் வார்த்தைகள் பிறரை காயப்படுத்திடக்கூடாது. எஸ்பெஷலி எந்த குருமார்களையும் காயப்படுத்திடக்கூடாது, எந்த குழந்தைகளையும் காயப்படுத்திடக்கூடாது. குரு அப்படிங்கிறது இன்றைக்கி அரசியலில் இருக்கிறவங்களையும் குருவாகத்தான் எடுத்துக்க முடியும். இந்த மந்திரி போஸ்டிங்கில் பதவியில் இருக்கிற, அரசு பதவியில் இருக்கிறவங்க எல்லாருமே அப்படின்னு சொல்லும்போது, அதுவும் இந்த சட்டம் பிறருக்கு வழி நடத்துகிறவங்க இவங்க எல்லாருமே குருவோட கனெக்டிவிட்டி இருந்துகிட்டு இருக்கும். ஸோ இவங்களெல்லாம் நம்ம தவறாக விமர்சிச்சிடக்கூடாது அப்படிங்கிறது தான். ஜென்ரலாகவே இந்த மேஷ லக்னத்துக்கு குரு ஒரு வளர்ச்சி பாதைக்கு அழைத்துட்டு போகும் அப்படிங்கிறது தான். தன்னையே சார்ந்த ஒரு செல்ஃப் டெவலப்மெண்ட்டு, இண்டிவிஜுவலான ஒரு Growth அப்படிங்கிறது தான். அப்போ அந்த ஹாப்பினஸ் நம்ம எல்லாமே அனுபவிக்கணும், என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனுபவிக்கக்கூடிய விஷயம். குருங்கிறது கோல்டுங்கிறது கூட உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த டைமில் மேஷத்தில் இருக்கிற குரு பாருங்கள், கோல்டோட வேல்யூ ரொம்ப ரைஸ் பண்ணி போகுது. அப்போ ஆபரணங்கள் கோல்டு ஆர்னமெண்டல்ஸுக்காக, இல்லை ஸ்டோனாக இருக்கலாம், எனி ஆர்னமெண்டல்ஸு அப்படிங்கிறது தான் கோல்டு ஓரியன்டாக, இதெல்லாமே வேல்யூ அதிகமாகிட்டு தான் இருக்கும். அப்போ தான் பதுக்க ஆரம்பிக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே தான் இந்த ரிஷபத்தில் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இந்த ஜாதகருக்கு ஒரு தனக்கான ஒரு அங்கீகாரம், ஒரு புதுமையான ஒரு மனிதர் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த குரு பண்ணும். நிறைய கனவுகள் ஃபினான்ஷியலாக இருக்கலாம், மேபி அபண்டன்ஸாக இருக்கலாம், ஃபேமிலி ஓரியன்டு நிறைய கனவுகள். ஏன்னா இரண்டாம் பாவங்கிறது தனது குடும்பம், தனது முகம். அப்போது நம்மளோட கண்வட்டத்தில் ஒரு நபர் வரும், குரு மாதிரி ஒரு குரு தொழில், குரு சார்ந்த நபர்கள் கட்டாயமாக வரும் அப்படிங்கிற சந்திப்பீங்க நீங்கள் அப்படிங்கிறது. நம்மளோட நம்பிக்கை, நம்மளுடைய செல்ஃப் வேல்யூ, இதெல்லாம் அந்த பர்சனலான செல்ஃப் வேல்யூ எல்லாமே நம்ம மாற்றி அமைச்சிருவோம் அப்படிங்கிறத. அப்போ ஒரு ஸ்டெபிலிட்டி, நம்ம நிலராசி ரிஷபா அப்படிங்கிறது நிலராசி, நிலராசி அப்படின்னு சொல்லும்போது நமக்கு கிடைக்கிறது எல்லாமே நிலையாக தக்க வைக்கணும் அப்படின்னு பார்க்கும். இமீடியட்டாக தக்க வைக்க முடியுமா அப்படின்ற வாய்ப்பில்லை. நான் சொன்ன மாதிரி ஒரு கப்புள் ஆஃப் the 3 months உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படலாம், இல்லை கடன் கட்டுறதாக இருக்கலாம், பணம் ஏமாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கூட இருக்கும். சப்போஸ் ஒரு சிலங்க கல்வி நிமித்தமாக வெளிநாடு போகிறாங்க அப்படின்னா அது சுபவீரியமாக இருக்கும். இவங்க எப்பயுமே ஒரு மோட்டிவேஷன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்களே செல்ஃப் மோட்டிவேஷன் பண்ணிக்கணும்.
ஆப்பர்ச்சுனிட்டிஸ், wealth இல்லை ஃபேமிலி அபண்டன்ஸு, ஹாப்பினஸ், குழந்தைகள், இன்னும் குழந்தைகள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சிலவங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கும் அதுவும் இந்த டைமில் கை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ மேஷத்துலேருந்து இரண்டாம் பாவத்தில் வரக்கூடிய குரு இவங்களோட ஆறாம் பாவத்தை பார்க்கும். கடன் அடைக்கிறதுல தெளிவாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான். தொழில் ரீதியான மாற்றங்கள் அப்படிங்கிறது நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது இல்லை, புது புது பிஸ்னஸ் ரீதியான ஒரு வாய்ப்புகள், இன்வெஸ்ட்மெண்ட்டு, அந்த மாதிரி ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். ஹாப்பினஸ் அப்படிங்கிற ஒரு பொருளை மட்டும் கொஞ்சம் ஆரம்ப காலகட்டங்களில் சற்று குறைவாகத்தான் இருக்கும். அப்போ அந்த ஹாப்பினஸ், சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறது எல்லாமே 100% ஒரு ஜாதகருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. தொழில் ரீதியான ஒரு ப்ரொமோஷன், இம்ப்ரூவ்மெண்ட்டு, தொழில் மாற்றம் இல்லை வளர்ச்சி, பிஸ்னஸ் ரீதியாக இல்லை ஃபினான்ஷியலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இது எல்லாமே இவங்ககிட்ட நடந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான். இவங்களோட ஹாப்பினஸ், ஏன்னா 11ஆம் பாவத்தில் சனி இருக்கும். கிட்டத்தட்ட அந்த சனி வந்துட்டு இவங்களோட லாபத்தை கொடுத்தாலும் ஒரு தனிமைப்படுத்தும் அப்படிங்கிறது தான். அப்போ சில நேரத்தில் ரொம்ப சனி அப்படின்னு சொல்லும்போது ஒரு சுமைகள் அப்படிங்கிறது தான், ஸ்ட்ரெஸ்ஸு, ஆப்ஸ்டாக்கிள்ஸு, கடுமையான பாதைகள் அப்படிங்கிறத. சும்மா எடுத்தோன்னு நமக்கு லாபம் அப்படிங்கிறல, மன நிம்மதி இழந்த பிறகு ஒரு லாபத்தை அப்படிங்கிறது தான். அந்த லாபத்தை தக்க வைக்கிறத இவங்க கவனிக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கும். ஆரம்ப காலகட்டங்களில் இவங்ககிட்ட ரொம்ப ஈகோ அப்படிங்கிறது, நிறைய கனவுகள் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் உருவாகும். நம்ம அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணிக்கணும். எதனாலன்னா 9ஆம் அதிபதி 2ல் இருக்கும்போது நம்ம ஃபிலாசபிக்கலாக இல்லை கல்வி நிமித்தமாக நம்ம அந்த ப்ரீச்சிங் அப்படிங்கிறது, வழி நடத்தக்கூடியது, அட்வைசராக இருக்கிறது, இதெல்லாமே நமக்கு ஒரு உயர்வு, நன்மை, ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கும். அதன் மூலமான வருமானம் இருக்கும். தந்தை கூட, அப்பா கூட கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனும் இருக்கும். உழைக்காமல் கிடைக்கக்கூடிய ஒரு வெல்த்தும் இருக்கும் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இவங்களோட பேச்சுக்கு ஒரு அங்கீகாரத்துவம் அப்படிங்கிறது, ஒரு சிலவங்க உயர்கல்வி அப்படிங்கிறது இந்த இடத்துல சுட்டி காட்டுது அப்படிங்கிறதான் சொல்லணும். முயற்சிகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. கட்டாயமாக முயற்சிங்கிறது நம்ம அதிகமாக எடுக்கணும். ஏன்னா சில நேரத்தில் இந்த வே ஆஃப் the communication, இவங்களோட எஃபோர்ட்ஸு, இவங்களோட தைரியம் மேபி சற்று குறைவாக ஒரு பயத்தை கொடுக்கும். ஆரம்ப காலகட்டங்களில் நமக்கு நம்ம மீது ஒரு பதட்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். சில நேரத்தில் கம்ஃபர்டபுள் சோனில் இருக்கணும்.
அப்படிங்கிறது அந்த தேடுதல், அந்த கம்ஃபர்டபுள் சோன். நம்ம எப்பயுமே எல்லாருமே கம்ஃபர்டபுள் சோன் எதிர்பார்க்கலாம், இவங்களும் எதிர்பார்க்கும், கொஞ்சம் கிடைக்கும். ஆனால் கம்ஃபர்டபுள் சோனில் எதிர்பார்க்கும்போது நம்மளுடைய தொழில் இல்லை லாபஸ்தானம் நமக்கு இயங்காமல் போயிடும். கட்டாயமாக கம்ஃபர்டபுள் சோனில் இருக்கும்போது 10ஆம் பாவம் 11ஆம் பாவம் தடை வரும் அப்படிங்கிறது தான். உணவு விஷயத்தில் ரொம்ப அதிகமாக உணவு எடுத்துக்கிறது, 2ஆம் பாவம் உணவு அப்படிங்கிறது தான். உணவு அதிகமாக எடுத்துக்கிறது, ருசியான உணவை தேடி போகக்கூடிய விஷயங்கள். அப்போ இவங்க எல்லாமே அந்த 2ஆம் பாவத்தில் அந்த ஜென்யூனிட்டி, எத்திக்ஸு கடைப்பிடிக்கணும். திருமண வாய்ப்புக்கு முயற்சி பண்ணுறவங்க தாராளமாக அவங்களோட தசாபதி காலகட்டங்கள் இருக்கனால மேபி ஒரு கப்புள் ஆஃப் the மே மாதத்துலேருந்து ஒரு 2 மாதம் பிறகு அவங்க அது முயற்சி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான். அவங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸாகவும் ஒரு உயர்வு இருக்கும். வெளிநாடு சார்ந்த முயற்சிகள், ஏற்றுமதி இறக்குமதி அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக இருக்கும். இதே நேரத்தில் ஷேர் மார்க்கெட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் கவனிக்கணும். இந்த ஷேர் மார்க்கெட்டுக்கு ஆரம்ப காலகட்டங்களில் இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. இவங்க ஒரு ஆலோசகராக இருந்துக்கலாம். பணத்தை ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆரம்பத்தில் நான் சொல்கிற ஒரு 3 மாதம் 4 மாதம் நன்மை தராது, ஏமாறும் அப்படிங்கிறது தான். தொழில் ரீதியாக பிஸ்னஸ் பண்ணுறது, இன்வெஸ்ட் பண்ணுறது, மல்டிபிள் பண்ணுறது, ஏன்னா இவங்ககிட்டலாம் அந்த டெவலப்மெண்ட்டு, குரு அப்படிங்கிறது வளர்ச்சி அப்படிங்கிறது தான். ஸோ அந்த விஷயங்கள் இவங்களுக்கு நன்மை தரும். சூரிய வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப நன்மை தரும். சூரியனே இறைவனை, அப்போ சிவபெருமான் அப்படிங்கிறது கூட எடுத்துக்கலாம். மனைவி வழியில் யோகம் வரும், மனைவியோட ஆதிக்கம் வரும், மனைவி கூட ஈகோயிசம் வரும் கட்டாயமாக. அப்போ அந்த இடங்கள் எல்லாமே ஈகோயிசத்தில் விட்டு கொடுத்தா சாப்பாடு உண்டு அப்படிங்கிறது, இல்லைன்னா சாப்பாடுக்கு தடுமாற்றம் அப்படிங்கிறது தான். தொழில் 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 அப்படிங்கிறது போகும்போது தொழில் நமக்கு மேன்மை தரணும் அப்படின்னா தொழில் சார்ந்த நபர்கள் கூட இல்லாமல் அந்த ரெஸ்பெக்டிசம் அப்படிங்கிறது நம்மளோட வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் மற்றவங்களை புண்படுத்தாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஒரு சிலவங்களுக்கு இளம்பட்டத்தில் இருக்கவங்களுக்கு காதல் சார்ந்த விஷயங்கள் மல்டிபிள் ஆகும். அப்போ அந்த வாய்ப்புகளெல்லாம் உருவாகுது அப்படிங்கிறது தான். காதல் படிக்கிறவங்க காதல் விஷயத்தில் ரொம்ப ஈடுபாடாக இல்லாமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா வேலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தொழில் சார்ந்த மாற்றங்கள், இம்ப்ரூவ்மெண்ட்டு, அப்படி தான் நம்மளோட கவனம் செலுத்தும் போது தான் அது நன்மை தரும் அப்படிங்கிறது தான். தனக்கு தானே ஆபத்தையும் உருவாக்கும் அப்படிங்கிறதும் நம்ம இந்த இடத்துல சொல்லணும்.
ஏன்னா 8, 12 கூடலாம் தொடர்பு இருக்கனால இடமாற்றம், தொழில் ரீதியான மாற்றங்கள், அவமானங்கள், ஸ்ட்ரெஸ்ஸு, விபத்து இதையும் சுட்டி காட்டும். அப்போ வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி ஜென்ரலான ஒரு சேஃபர் சோனும் பார்க்கணும். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு 100% இல்லை 60% பலன் தருமா அப்படிங்கிறத நீங்கள் கம்பேர் பண்ண வேண்டாம். பொதுவாக இரண்டாம் பாவத்தில் இருக்க குருங்கிறது உங்களோட தனத்தை உருவாக்கும், அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் டெவலப் பண்ணும். அதே நேரத்தில் 12ஆம் அதிபதிங்கிறனால விரயத்தையும் கொடுக்குறாரு அப்படிங்கிறது பார்க்கணும். அப்போ எங்கேயாச்சும் கடன் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை அடைச்சிக்கலாம். பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஷேர் மார்க்கெட்டு அப்படிங்கிற இடத்துல நம்ம கவனம். குடும்பம், திருமணம் ஆகாதவங்க, திருமணம் முயற்சி பண்ணுறவங்க கட்டாயமாக பண்ணலாம். அந்த வாய்ப்புகள் தேடி வரும். தேடி வரும்போது இமீடியட்டாங்கிறத விட உங்களோட சுய ஜாதகத்தில் இருக்க தசா புத்தியோட தொடர்பு இருந்தால் மட்டுமே நல்லாயிருக்கும். உங்களோட சுய ஜாதகத்தில் இப்போ நான் சொல்லிட்டேன் குரு பார்வை ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குதுங்கிறது வேற. உங்களோட சுய ஜாதகத்தில் கேந்திரம் திரிகோணத்தோட தொடர்பு இல்லாமல் திருமணம் பண்ண வேண்டாம். 2ஆம் அதிபதி தொடர்பு இருக்கணும், 7ஆம் அதிபதி தொடர்பு இருக்கணும். அப்போ தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். இந்த 6ஆம் பாவம் 8ஆம் பாவம் தசா புத்தியெல்லாம் நடக்குது அப்படின்னால தர்ம சங்கடத்துக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். சும்மா வந்துட்டு ஜோதிடர் சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு கண்ணமூடி கல்யாணம் பண்ணக்கூடாது. தசாபுத்திங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதான். இதே மாதிரி ஒவ்வொரு லக்னம் இல்லை ஒவ்வொரு ராசி அடிப்படையில் நம்ம ஒவ்வொருத்தரும் மீண்டும் மீண்டும் உங்களை சந்திப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.